அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் யாரெல்லாம் ஒரு சூப்பரான வீட்டுமனை விற்க தயாராக இருக்கீங்க, மார்க்கெட்டிங்கில் நல்ல அனுபவம் இருக்குங்க, என்னோடய திறமைக்கேற்ற சம்பளம் மட்டும் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல, அது மட்டும் இல்லாமல் என்னால் எந்த மாதிரியான இடத்தையும் விற்க முடியும், ஆனால் நான் கூட்டிகிட்டு போன கஸ்டமருக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் இல்லை, இபி இல்லை, ஸ்ட்ரீட் லைட் இல்லை, ஒரு நல்ல ஒரு அப்ரூவ்டு பிளாட்டாக இல்லை, அதனால் என்னுடைய கிளைண்ட்டு லாஸ் ஆகிறாங்க, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை நிறையா டைம் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்னுடைய பொருளாதாரத்தை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், என்னால் மாற்ற முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் நல்ல வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என் லைஃப்பில் நிகழ்த்தணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உடனே அழைத்து பேசுங்க. உங்களுடைய திறமைக்கேற்ற சம்பளமும் அனுபவத்துக்கேற்ற மரியாதையும் கண்டிப்பாக கிடைக்கும். கமிஷனே இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு பிளாட் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிறுவனத்தில் சேஃப் அண்ட் செக்யூராக நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வீடியோ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நன்றி, வணக்கம்.